காஞ்சிபுரம் மாநகராட்சியை கண்டித்து மாவட்ட பாஜக சார்பில் வட்டாட்சியர் அலுவலகம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் வட்டாட்சியர் அலுவலகம் எதிரே மாவட்ட பிஜேபி சார்பில் மாவட்ட தலைவர் KS Babu தலைமையில் மாநகராட்சியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநகர தலைவர் ஜீவானந்தம் இதில் முன்னிலை வகித்தார். இதில் மாநகராட்சியின் அராஜக போக்கை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. மாவட்ட நிர்வாகிகள் வாசன், ருத்ரகுமார், முருகானந்தம், ஐயம்பேட்டை சங்கர், வெங்கட், பிரபுராஜ், கூரம் விஸ்வநாதன், ஆக்டர் குமார், ரயில்வே வெங்கடேசன், ஆறுமுகம், கோட்டீஸ்வரன், மகளிரணி நிர்வாகிகள் ரங்கநாயகி, ராஜகுமாரி, தமிழ்செல்வி உள்ளிட்ட மாநகர மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
காஞ்சி மாநகராட்சியில் ஊழலோ ஊழல்,
ஊழலோ ஊழல்.
மக்கள் பணத்தை கொள்ளை அடிக்கும்,
மக்கள் பணத்தை கொள்ளை அடிக்கும்,
மக்கள் பணத்தை கொள்ளை அடிக்கும்,
மக்கள் பணத்தை கொள்ளை அடிக்கும். ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
மத்திய அரசு நிதி கொடுக்கும்,
மத்திய அரசு நிதி கொடுக்கும்,
மோடி அரசு நிதி கொடுக்கும்,
மோடி அரசு நிதி கொடுக்கும்.
பணத்தை எல்லாம் கொள்ளை அடிக்கும்,
பணத்தை எல்லாம் கொள்ளை அடிக்கும்,
பணத்தை எல்லாம் கொள்ளை அடிக்கும்,
பணத்தை எல்லாம் கொள்ளை அடிக்கும்.
மானங்கெட்ட திமுக மக்கள் பணத்தை கொள்ளை அடிக்கும்,
மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கும்.
திமுக மேயரே,
திமுக மேயரே,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
குப்பையிலே ஊழல்,
குப்பையிலே ஊழல்,
குப்பையிலே ஊழல்,
குப்பையிலே ஊழல்,
கைப்படத்தில் ஊழல்,
கைப்படத்தில் ஊழல்.
அனைத்து தாமரை சொந்தங்களுக்கும் எனது அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம தொடர்ந்து பேசுகின்ற ஒரு விஷயம் தான் இது. கடந்த 50 ஆண்டுகளாக தமிழகத்தை நாசம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகளை எதிர்த்து இந்த ஆர்ப்பாட்டம். இவங்க பண்ற இருக்கிற ஒவ்வொரு சாதாரண மனிதருக்கும் இவங்க பண்ற ஊழல் தெரியும். இதுல முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, கடந்த 2024ஆம் ஆண்டு இப்போ, அதாவது இப்ப நடந்த பாராளுமன்ற தேர்தலில் பொய்யான பரப்புரைகளை பரப்பி இவங்க காசு கொடுத்து வெற்றி பெற்றாங்க. அதுல முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, அம்பானி குடும்பமும் அதானி குடும்பமும் நம்முடைய மத்திய அரசானது அவங்களுக்காக மட்டும்தான் வேலை செஞ்சுட்டு இருக்கு.